அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கள் உயிரை காப்பாற்றிய பள்ளிவாசல் ஒலிபெருக்கி அறிவிப்பு. இதை சொல்கிறது யாருன்னு சொன்னால், ஒரு இந்து பெண்மணி. எங்கள் வயநாட்டில் அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த பகுதியில் நடந்த சம்பவம். அது என்ன நடந்துச்சு சொன்னால், ஒரு நடுச்சாமம், அதாவது பள்ளிவாசலில் காலையில் அதிகாலை தொழுகைக்கு பாங்கு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 5 மணிக்கு சொல்லுவாங்கன்னா, இது அதுக்கும் முன்னாடி 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது அதிகாலை 2 மணி அந்த மாதிரி சமயத்தில் பள்ளிவாசலேருந்து பாங்கு சத்தம் கேட்குது. அதாவது என்னென்னா தக்பீர். அந்த பெண்மணியை இந்து பெண்மணியே சொல்கிறாங்க, தக்பீர்ன்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. தக்பீர்னா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அது இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு பள்ளிவாசலேருந்து அறிவிப்பு செய்கிறாங்க. இந்த மாதிரி யாராவது வெளியில் இருந்தீங்கன்னா பள்ளிவாசலுக்கு வந்துருங்க, நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, அதனால் உங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், அதனால் வந்துருங்க வந்துருங்கன்னு சத்தம் கேட்குது. இந்த அம்மாவும் பெண் குழந்தைகள் தான் இருக்கிறாங்க, வேறு யாரும் ஆண்கள் கிடையாது. வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தா கும்மிருட்டு, நடுச்சாமம் கும்மிருட்டு. குழந்தைகளோடு வெளியே வராங்க. வந்தால் பார்த்தா அவங்க முற்றத்துலலாம் தண்ணி பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான் நம்ம முடிஞ்சோம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது பள்ளிவாசலேருந்து டார்ச் லைட் அடிச்சுட்டு முஸ்லீம்கள் வந்து இவங்களை காப்பாற்றி பள்ளிவாசலில் தங்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை அவங்க வார்த்தைகளே நம்ம கேட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் உயிரை காப்பாற்றிய பள்ளிவாசல் மினரா ஒலிபெருக்கி நேற்று கேரளாவில் வைரலாக பகிரப்பட்ட ஒரு சகோதரியின் முகநூல் குறிப்பு. வெளியே ஏதோ பயங்கர சப்தம் கேட்டு தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எழுந்தேன். அவங்க சொல்கிறாங்க. கவனித்து பார்த்தபொழுது பக்கத்தில் உள்ள பள்ளிவாசலிருந்து உரத்த குரலில் தக்பீர் சொல்வதை கேட்டேன். தக்பீர்னா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அதாவது இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு தக்பீர் சொல்றதை அவங்க கேட்டாங்களாம். பலர் சேர்ந்து தக்பீர் சொல்கின்றனர். விடியற்காலை பாங்கு சொல்வதற்கான நேரமாகவில்லை. நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது, அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள் என்றும் தக்பீருக்கிடையே அவர்கள் கூறுகின்றனர். இதை கேட்டதும் தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையை வாரி எடுத்து மற்றவர்களையும் எழுப்பி வீட்டிலிருந்து வெளியே வந்தேன். அந்த பெண்மணி சொல்றாங்க, இந்து பெண்மணி சொல்றாங்க. அதற்குள் வீட்டு முற்றத்தில் தண்ணீர் நிரம்பி இருந்தது. அப்பொழுதும் பள்ளிவாசலிருந்து தக்பீர் தொனி நிறுத்தப்பட்டிருக்கவில்லை. வெளியே வந்த நான் சுற்றிலும் பார்த்தேன், கும்மிருட்டு. இந்த குழந்தைகளை அழைத்து கொண்டு இந்த நடுச்சாமத்தில் நான் எங்கு செல்வேன் இறைவா?
அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ மீண்டும் பள்ளிவாசலிருந்து அறிவிப்பு, யாரும் வெளியே நிற்க வேண்டாம், பள்ளிவாசலுக்கு வாருங்கள். ஆண்கள் மட்டும் செல்லும் அந்த பள்ளிவாசலுக்கு இந்து பெண்ணான நான் போக முடியுமா? பயத்தால் தொண்டை வறண்டு செய்வதறியாமல் திகைத்து நிற்கும்போது பள்ளிவாசலிருந்து சிலர் டார்ச் லைட்டுடன் எங்களை நோக்கி வந்தனர். சகோதரி, இந்த பிள்ளைகளுடன் இங்கே நிற்காதீர்கள், பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று அழைத்தனர் அவர்கள். அப்பொழுதுதான் மகிழ்ச்சி வரும்போது கண்ணீர் வரும் என்பதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். அந்த சகோதரி சொல்கிறாங்க, இந்து சகோதரி சொல்கிறாங்க. பள்ளிக்கு சென்றபோது எல்லா ஜாதி மதத்தினரும் அங்கே இருப்பதை கண்டேன். பள்ளிவாசலில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. காலை பொழுது புலர்ந்த போது பள்ளியின் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்த பொழுது எங்கள் வீட்டின் கூரையை மட்டுமே காண முடியுது. கூரை மட்டும்தான் தெரியுது, மற்ற எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. பள்ளியின் மின்விசிறி ஹூக்கில் பழைய சாரியால் கட்டிய தொட்டிலில் மகனை தூங்க செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு பழைய சம்பவம் நினைவுக்கு வந்தது. அதாவது இதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. ஒரு நாள் மைதீன் உடன் எனது கணவரின் தம்பி, அதாவது இந்த அம்மாவுடைய குழந்தை ஹரி வீட்டுக்கு வந்தான். ஒரு பேப்பரை நீட்டி என்னிடம் சொன்னான், அண்ணி இதில் கையொப்பமிட்டு தாருங்கள், சைன் போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். எதற்காக கையெழுத்து என்று கேட்டுக்கொண்டே அந்த பேப்பரை நான் வாங்கிய பொழுது என்னுடைய மகன் அதை என்னிடமிருந்து வாங்கி படித்து பார்த்துவிட்டு, அம்மா இதில் கையெழுத்திட வேண்டாம், சித்தப்பாவுக்கும் மைதீன் காக்காவுக்கும் பைத்தியம் என்றான். மகன் இப்படி சொன்னபோது மைதீன் சொன்னான், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது, அந்த பேப்பரை நான் அப்படின்னு மைதீன் சொல்கிறார். மைதீன்ற ஒரு முஸ்லீம் பாய் சொல்கிறாரு, எந்த பிரச்சனையும் ஏற்படாது, நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த பேப்பரை நான் படித்து பார்த்தேன். மாவட்ட ஆட்சியருக்கு எழுதப்பட்ட ஒரு புகார் மனு அது. ஐயா, எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கட்டடம் கட்டுகின்றனர். அது ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல் என்று அறிந்தோம். கட்டடம் கட்டி முடித்தால் அங்கு பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி எங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கு சிரமத்தை உருவாக்கும். இது யார் இந்த லெட்டர் எழுதி கொடுத்தது? யார்? மைதின்ற ஒரு பாயும் இந்த அம்மாவுடைய குழந்தை ஹரி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த லெட்டர் எழுதி கொடுத்து கையெழுத்து போடுங்க, கலெக்டர்கிட்ட கொடுக்கணும், அது பள்ளிவாசலுக்கு கட்டக்கூடாது, அதனால் கட்டக்கூடாதுன்னு சொல்லி கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கணும், அது கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேரும் வராங்களாம். அது எங்கள் ஒலிபெருக்கி எங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கு சிரமத்தை உருவாக்கும், எனவே அந்த கட்டடம் கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு அந்த பெட்டிஷன் எழுதி இவங்கள்ட்ட கையெழுத்து கேட்டிருக்காங்க. அந்த பேப்பரை கிழித்து எறிந்து விட்டு, குடிப்பதற்கு ஏதாவது வேண்டுமா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஏதாவது குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமாப்பா அப்படின்னு கிழிச்சு எறிஞ்சிட்டு என்று அவர்களிடம் கேட்டேன். இதற்கான விளைவை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் திரும்பி சென்றனர். அதாவது அந்த மொய்தீனும் அந்த ஹரியும் சேர்ந்துட்டு இதுக்கான விளைவை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். அவர்கள் சொன்னது சரிதான். இந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த இந்து சகோதரி சொல்கிறாங்க, அவர்கள் சொன்னது சரிதான், நான் அனுபவிக்கிறேன். இந்த பள்ளியில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அதில் ஒரு பங்கு எனது மக்களின் கைகளுக்கு கிடைக்காமல் இருப்பதில்லை. இன்று அந்த பள்ளி மினராவின் ஒலிபெருக்கி எங்கள் உயிர்களை காப்பாற்றியது. அன்றைய சம்பவத்தை நான் எண்ணி பார்க்கிறேன். ஹரியை அனைவரும் அறிவர். அவன் இப்பொழுது பழைய ஹரி அல்ல. ஆனால் இந்த மைதீன் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பிரச்சனை தவறான எண்ணம். அதாவது மைதீன்ற ஒரு பாய் தான் இங்கே பள்ளிவாசல் வரக்கூடாதுன்னு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் இந்த மைதீன் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பிரச்சனை தவறான எண்ணம். யாரோ ஒருவர் சொல்வதை நம்பிவிடக்கூடாது. சத்தியத்தை தேடி புரிந்து கொள்ள வேண்டும். கவளப்பாறை நிலச்சரிவின் போது இறந்து போனவர்களின் போஸ்ட்மார்ட்டம் பள்ளிவாசலில் நடந்தது. சமீபத்தில் வயநாடு குன்னம்பற்றையில் இறந்த சந்தோஷ் என்பவரின் உடல் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்ட இடம் பள்ளிவாசல். ஒரு முஸ்லிம் அல்லாத ஏழை பெண்ணின் திருமணம் சேரமான் பள்ளிவாசலில் நடந்தது. பிரளய காலத்தில் மக்கள் பள்ளிகளிலும் கோவில்களிலும் சர்ச்சுகளிலும் மதரசாக்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் தூங்கினர். பள்ளிகளுக்கும் கோவில்களுக்கும் இது போன்ற ஏராளமான நன்மைகளின் கதைகள் சொல்வதற்கு உண்டு. எனவே முதலில் மனிதன் மனிதனாக வேண்டும். அதன் பின் போதும் ஜாதியும் மதமும். ஒரு ஆபத்தில் சிக்கி நடு ரோட்டில் வீழ்ந்து கிடக்கும் பொழுது வந்து உதவுபவர் யாரென்றோ, கடைசியில் ஒரு துளி தண்ணீர் தருபவர் யாரென்றோ முன்கூட்டியே அறிய முடியாத நிலைமை இருக்கும் வரை, அந்த மாதிரி சொல்கிறாங்க, எவ்வித வகுப்புவாதத்துக்கும் விடமில்லை. நடுச்சாமம் கும்மீர் இந்த விஷயத்த அவங்க சொன்ன அந்த, அதாவது முகநூல் அவங்க சொன்ன விஷயம் கேரளாவில் வைரலாக பரவி இருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை ஒரு சகோதரர் வந்து முகநூலிலே வெளியிட்டிருந்தார். அதை படித்து பார்த்து உங்கள்கிட்ட கூட பகிர்ந்துக்கிடணும்னு ஒரு ஆசை, அதனால் பகிர்ந்துக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் மார்க்கம் இஸ்லாம் ஒன்றை தவிர மனித சமுதாயத்திலிருந்து எதுவும் ஏற்கப்படாதுன்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். இஸ்லாம் என்ற மார்க்கத்தை தான் உங்களுக்கு நான் பொருந்தி கொண்டேன்னு சொல்கிறான். மனித சமுதாயத்தை பார்த்து, முஸ்லீம்களை பார்த்து மட்டும் இல்லை, சுமார் 800 கோடி மக்கள் இந்த உலகத்தை வாழ்கிறாங்க. 800 கோடி மக்களையும் படைத்த இறைவன் சொல்கிறான், இஸ்லாம் ஒன்றை தவிர வேறு ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறான். ஏக இறைவன் மார்க்கம் மனித சமுதாயத்திற்காக ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஏற்படுத்திய மார்க்கமே இஸ்லாம். இஸ்லாம் என்றால் சாந்தி, சமாதானம் அர்த்தம். ஆக அந்த குரானில் இறுதி வேதம் குரான், அகில உலக மக்களுக்கும் இது ஒரு நல்லுரை அன்றி வேறு இல்லை என்று அந்த குரான்லேயே இறைவன் அந்த குரானை பற்றி சொல்கிறான். அந்த குரானில் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் நன்மை ஏவி தீமையை தடுங்கள். அப்படி நீங்கள் செய்யினால் பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறிடுவாங்க, நண்பர்கள் போல் ஆகிவிடுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாம் சொல்லி காமிக்கிறான். அது மட்டும் இல்லை, இந்த முஸ்லீம் சமுதாயத்தை பார்த்து, அதாவது ஏக இறைவனாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட அந்த முஸ்லீம் சமுதாயத்தை பார்த்து இறைவன் சொல்கிறான், நீங்கள் பாக்கியம் மிக்க உம்மத்தினர். உம்மத்தினர் சமுதாயம், நீங்கள் பாக்கியம் மிக்க சமுதாயத்தினர். ஏனென்றால் நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை விட்டும் மக்களை தடுக்கிறீர்கள். அதனால் நீங்கள் பாக்கியமிக்க சமுதாயத்தினர் சொல்லி காமிக்கிறான். அதை அந்த கேரளா அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் உள்ள அந்த பள்ளிவாசல் உள்ள அந்த முஸ்லீம் சகோதரர்கள் நிரூபித்திருக்கார்கள். நன்மை ஏவி அவங்கள் தீமையை தடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம்களுக்கு தர வேண்டும். அது மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் சத்தியத்தை உணர்ந்து அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவனுடைய தூதர் நான் சாட்சி கூறுகிறேன் என்று சத்திய கலிமா ஏற்று இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக இறைவன் கட்டுப்பட்டவனாக வாழ்ந்து கட்டுப்பட்ட நிலையில் மரணித்து மறுமையில் இந்த இறைவன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்பட வேண்டும் என்ற துவாவுடன் பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.